ஒரு நபர் முடிவு செய்கிறார். அந்த ஒரு நபர் மேல் இருக்கும் மற்றவர்களை ஒப்புக்கொள்ள வைக்கிறார். அவர்களுக்கு தமிழ்நாட்டை நோக்கி பார்ப்பதற்கான நேரம் இல்லை. தமிழ்நாட்டுக்கு ஒரு பெரிய பிரச்சனை இருக்கு, நம்ம புரிஞ்சுக்கணும். 2500 கிலோமீட்டர் தள்ளி இருக்கும், பாஷை தெரியாது. ஸோ கிடைக்கிற இன்புட்டு தமிழ்நாட்டில இருந்து அங்க போகக்கூடிய இன்புட்டும் அவங்க யோசிக்கிறது இங்க கொண்டு வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ற இன்புட்டு ரெண்டுமே வந்து ஒண்ணுக்கு ஒண்ணு மிஸ்மேட்ச் ஆயிட்டே இருக்கும் எல்லா காலத்திலையும். அப்போ வந்து எசென்சியலி அந்த பகுதியை பற்றி புரிந்த ஏதோ ஒரு நபருடைய வாதங்களை, கற்பனைகளை, புரிதல்களை மேலிடத்துல இருக்கவங்க ஏற்றுக்கிறதுன்றது ஒரு இயல்பான பழக்கம். திரு வேலையில ஜாயின் பண்ண மாதிரி என்னுடைய கம்பெனில யாரோ ஒருத்தன் கன்வின்ஸ் ஆயிட்டான், அதனால கொண்டு வந்து எங்க மேல திணிச்சான். அவனால 5-6 மாசத்துக்கு மேல தாக்கு பிடிக்க முடியல, போயிட்டான். இப்ப வந்து கன் பாயிண்ட்ல வச்சு என்ன நிறுத்த முடியாதுன்னு சொல்ல முடியுது இல்ல. இந்த திரு ஸ்டேட்டஸ் ஆஃப் மைண்ட் இது என்ன? திருவுக்கும் annamalaiக்கும் எந்த விதமான வித்தியாசத்தையும் நான் பார்க்கவில்லை. அந்த கேரக்டரிஸ்டிக், அந்த அந்த மைண்ட் செட்டு, அந்த mental makeup, whatever you call it as. நான் வந்து மென்டல் ரிட்டார்டேஷன் சொல்றேன். அது நீங்க இந்த மாதிரி வார்த்தைகள்லாம் நான் சொன்னேன்னா நீங்க ஏத்துக்க மாட்டீங்க, அது ஒரு பைத்தியக்காரத்தனம்னு சொன்னா. அதனால கண்ணியமாவே நான் சொல்லிடுறேன். இந்த மென்டல் மேக்கப் இருக்கு இல்லையா, அந்த திரு வந்து தொகுரு பொம்மை மாதிரியே இருப்பான், பொம்பரை மாதிரியே இருப்பான், தொகுறிக்கிட்டே இருப்பான். அவனால பெருசா எதையும் பர்ஃபார்ம் பண்ண முடியாது. இதை தான் நான் கவனிச்சிருக்கேன். எண்டு வரை அவனால ஜீரோ பர்ஃபார்மன்ஸ்ல தான் வெளியே போனான். இன்று வரை annamalaiயால் எந்த விதமான பர்ஃபார்மன்ஸும் பண்ண முடியலன்றது தான் யதார்த்தம். ஒரு உண்மையை நான் சொல்லிடுறேன். திமுகவை எதிர்ப்பது என்பது ஒரு தேவை. 2021 வரை அந்த தேவை இல்லை பிஜேபி தலைவர்களுக்கு. அன்று இருந்த முருகன் வரை யாருக்குமே அந்த தேவை இல்லை. அப்ப 21லே திமுக ஆட்சி வருகிறது, 21ல annamalai நியமிக்கப்படும் போது இயல்பாகவே தாக்குவதால் ஒரு ஹீரோ வர்ஷிப் மாதிரி ஒரு ஃபேக்டர் வந்துடும். குறிப்பாக தமிழக பிராமணர்களுக்கு வந்து ரொம்ப பிரமிப்பா தெரியும், யாராலையுமே அடக்க முடியாத ஒரு கேரக்டரை வந்து பயங்கரமா பேசுறாரு அப்படின்னு. இந்த பக்கம் வந்து மிரட்டுற மாதிரி மிரட்டிட்டு, திட்டுற மாதிரி திட்டிட்டு, அந்த பக்கம் அண்டர் ஹேண்ட் டீல் போட்ட கதையெல்லாம் எனக்கு தெரியும்.